Hello friends, welcome to my channel Kavi dream vlog. இன்றைக்கி நம்ம அருமையாக கமகமன்னு சீரக சம்பா ரைஸில் சிக்கன் பிரியாணி ரெசிபி பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்டியான இந்த ரெசிபியை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம சிக்கனை மேரினேட் பண்ணிடலாம். சிக்கன் அரை கிலோ, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர், இந்த அளவுக்கு கொஞ்சமாக உப்பு. Mix well. Mix பண்ணியாச்சு. சிக்கன் ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும். இந்த கப்பில் சீரக சம்பா ரைஸ் 2 கப் எடுத்திருக்கேன். 450 கிராம் அரிசியை 2 தடவை கழுவி தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். 25 நிமிஷம் அரிசி ஊறட்டும். பிரியாணி தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். 2 பிரியாணி இலை, 1 ஜாவித்திரி பூ முழுசாக, 3 ஏலக்காய், இந்த சைஸில் 2 பட்டை, 1 அன்னாச்சி பூ, 1/4 டீஸ்பூன் கல்பாசி, 5 கிராம்பு, 1/4 டீஸ்பூன் சோம்பு. இப்போ இதை நல்லா பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். ஆயில் 100 ml. Spicy எல்லாமே ஆல்ரெடி நம்ம அரைச்சிருக்கோம் மசாலா. இப்போ நான் கம்மியாக தான் சேர்க்க போகிறேன். ஒரு பிரியாணி இலை, இந்த சைஸில் ஒரு பட்டை, 2 கிராம்பு, சின்ன சைஸ் அன்னாச்சி பூ 1, 2 ஏலக்காய், மராத்தி மூக்கு. ஆனியன் 200 கிராம், 3 பச்சை மிளகா, கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். ஆனியன் நல்லா கோல்டனாக ஃப்ரை ஆகணும். வெங்காயம் கோல்டனாக ஃப்ரை ஆயிடுச்சு. 50 கிராம் இஞ்சி பூண்டு விழுது, 1 ஹேண்ட்ஃபுல் கொரியாண்டர் லீஃப், 1 ஹேண்ட்ஃபுல் புதினா இலை. Mix well. இஞ்சி பூண்டு விழுதை வதக்கியாச்சு. அரை tablespoon chilli powder. Mix well. தக்காளி 200 கிராம். தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியை வதக்கியாச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். ஊற வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். தயிர் 100 ml. Mix well. Chicken நல்லா வேகட்டும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். அடி பிடிக்காமல் இருக்க இடையில இந்த மாதிரி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுலேயே 50% சிக்கன் வெந்துடும். இப்போ நம்ம வாட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரைஸுக்கு 1.5 கப் வாட்டர் சேர்த்துக்கலாம். நான் 2 கப் ரைஸ் எடுத்திருக்கேங்க. டோட்டலாக 3 கப் வாட்டர் சேர்த்துக்கலாம்.
Mix well. தண்ணி நல்லா பாயில் ஆகணும். பாயில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஊற வச்சுருக்க ரைஸை சேர்த்துக்கலாம். Mix well. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ரைஸ் வேகட்டும். இடையில ஒரு தடவை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணிலாம் வற்றி ரைஸ் மேலே வரைக்கும் வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அரை லெமன் எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். Mix well. இப்போ நம்ம தம் போட்டுடலாம். தோசைக்கல் ஆல்ரெடி சூடாக்கி தாங்க வச்சுருக்கேன். இந்த மாதிரி வெயிட்டாக இருக்க கல்லை மேலே வச்சுக்கலாம். லோ ஃப்ளேமில் 10லேருந்து 15 நிமிஷம் தம் போட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். 2 டேபிள் ஸ்பூன் நெய், 5-6 புதினா இலை, இது லைட்டாக அப்படி எடுத்து விட்டுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் இது அப்படியே இருக்கட்டும். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. உதிரி உதிரியாக பிரியாணி சூப்பராக வந்திருக்குங்க. சிக்கன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிருக்கு. ரொம்ப டேஸ்டியாக நம்மளோட சிக்கன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.